அரசாங்கம் எடுக்க இருக்கும் கடினமான முடிவுகள் கடினமாகவே இருக்கும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் வலியுறுத்தி கூறியுள்ளார். லேபர் கட்சி தன்னுடைய பிரபலத்தன்மையை இழந்து வருகிறதா என்பது சம்பந்தமாக பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் கேள்வி எழுப்பப்பட்டுள்ளது. NHS waiting லிஸ்டை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை முழு மூச்சாக எடுக்கப் போவதாக சுகாதார செயலாளர் கூறியுள்ளார். சிறுவர் மருத்துவமனை ஒன்றில் சத்திர சிகிச்சை நிபுணர் ஒருவர் தவறான சிகிச்சையை மேற்கொண்டதன் காரணமாக பல சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதிர்ச்சிகரமான செய்தியொன்று வெளியாகியுள்ளது. லண்டனில் தமிழர் வாழும் பகுதியொன்றில் இளைஞர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றுள்ளது. இவை உள்ளிட்ட பல செய்திகள் இன்றைய வீடியோவில் காத்திருக்கின்றன. விரிவான செய்திகள் தொடர்கின்றன. TAMIL ADIYAN UK YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN UK YouTube channel. எங்களுடைய சேனலுக்கு புதிதாக வந்திருக்கின்ற அன்பான உறவுகளை, உங்களுக்கு நேரம் இருக்கின்ற போது பழைய வீடியோக்களையும் பாருங்கள். அங்கேயும் உங்களுக்கு பயன்படக்கூடிய பல தகவல்கள் உள்ளன. அத்துடன் TAMIL ADIYAN UK YouTube சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அரசாங்கம் எடுக்க இருக்கின்ற கடும் நடவடிக்கைகள் கடுமையாகவே இருக்கும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மீண்டும் வலியுறுத்தி கூறியிருக்கின்றார். BBC தொலைக்காட்சிக்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் மிக நீண்ட நேர்காணல் ஒன்றை வழங்கியிருக்கின்றார். அந்த நேர்காணலிலே பலவிதமான விடயங்களை அவர் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்.
I came in with a clear intention to change the country for the better.
குறிப்பாக ஓய்வூதியக்காரர்களுக்கு வழங்கப்படும் குளிர்கால எரிபொருள் மானியத்தை நிறுத்துவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. இது சம்பந்தமாக நிறைய கேள்விகள் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் முன்வைக்கப்பட்டன. அதற்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதிலளிக்கும் போது அரசாங்கத்தினுடைய கடுமையான நடவடிக்கைகள் கடுமையாகவே இருக்கும் என தெரிவித்திருக்கின்றார். முக்கியமான மாற்றத்தை நாட்டிலே ஏற்படுத்துவதற்காக மக்கள் தெளிவான வாக்களித்து அரசாங்கத்தை தெரிவு செய்திருக்கின்றார்கள். எனவே மாற்றத்தை ஏற்படுத்தும் போது சில விடயங்கள் கடினமாகவே இருக்கும் என அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். குறிப்பாக குளிர்கால எரிபொருள் மானியத்தை நிறுத்துகின்ற முடிவை அரசாங்கம் மறுபரிசீலனை செய்யாதா என கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு இல்லை என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் பதில் வழங்கியிருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், ஓய்வூதியக்காரர்களுக்கு வழங்கப்படுகின்ற குளிர்கால எரிபொருள் மானியத்தை நிறுத்துவதற்கு அரசாங்கம் முயற்சி மேற்கொண்டு வருகிறது. இது அரசாங்கத்துக்கு எதிராக கடுமையான விமர்சனங்களை உருவாக்கி இருக்கின்றது. லேபர் அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததன் பின்னர் எடுத்த முதலாவது கடினமான முடிவாக இது பார்க்கப்படுகின்றது. இந்த முடிவை மாற்றுகின்ற எண்ணம் தனக்கு இல்லை என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். கடுமையான நடவடிக்கைகளை எடுக்கும்போது லேபர் கட்சி தன்னுடைய பிரபலத்தன்மையை இழந்துவிடுமே என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்களிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் அதனை தாங்கள் உணர்ந்திருப்பதாகவும், அரசாங்கம் பிரபலம் இல்லாமல் போனாலும் பரவாயில்லை, மாற்றத்தை ஏற்படுத்துவது ஒன்றே அதனுடைய குறிக்கோள் எனவும் பதில் வழங்கியிருக்கின்றார்.
NHSனுடைய வெயிட்டிங் லிஸ்ட் எனப்படும் காத்திருப்போர் பட்டியலை குறைப்பதற்கு முழு மூச்சுடன் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என சுகாதார செயலாளர் வெஸ் ஸ்ட்ரீட்டிங் அறிவித்திருக்கின்றார். இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை தொலைக்காட்சி ஒன்றுக்கு வழங்கிய நேர்காணலின் போது சுகாதார செயலாளர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அதேவேளையில் குளிர்கால எரிபொருள் மானியத்தை நிறுத்துகின்ற நடவடிக்கை சம்பந்தமாகவும் சுகாதார செயலாளரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்கு பதில் வழங்கிய சுகாதார செயலாளர் தனிப்பட்ட முறையில் தனக்கு அது விருப்பமில்லை எனவும் நாட்டினுடைய நன்மை கருதியும் பொருளாதாரத்தினுடைய நன்மை கருதியும் இந்த நடவடிக்கையை எடுக்க வேண்டி இருப்பதாகவும் வரும் செவ்வாய்க்கிழமை இடம்பெற இருக்கின்ற வாக்கெடுப்பின் போது தான் அதற்கு ஆதரவாக வாக்களிக்கப் போவதாகவும் சுகாதார செயலாளர் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே நேரம் மருத்துவர்களுக்கு 11% சம்பள அதிகரிப்பு வழங்கப்பட இருக்கின்றது. அதே போல ஏனைய துறையினருக்கும் சம்பள அதிகரிப்பு வழங்கப்படுமா என அவரிடம் கேள்வி கேட்கப்பட்டது. அதற்குரிய சரியான பதிலை வழங்க சுகாதார செயலாளர் வெஸ் ஸ்ட்ரீட்டிங் மறுத்திருக்கின்றார். நாளை மறுநாள் செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்திலே முக்கியமான வாக்கெடுப்பு ஒன்று நடைபெற இருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், அரசாங்கம் குளிர்கால எரிபொருள் மானியத்தை நிறுத்துவதற்கு இப்பொழுது முயற்சிகள் மேற்கொண்டு வருகின்றது. அது சம்பந்தமான வாக்கெடுப்பு நாளை மறுதினம் செவ்வாய்க்கிழமை பாராளுமன்றத்திலே இடம்பெற இருக்கின்றது. இந்த வாக்கெடுப்பின் போது அந்த தீர்மானத்துக்கு எதிராக யாராவது லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் வாக்களித்தால் அது தெரிய வரும்போது அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். ஏனென்று சொன்னால் இந்த ஒரு தீர்மானம் மிக மிக முக்கியமான தீர்மானம். நாட்டினுடைய பொருளாதாரம் சரிந்து போயிருக்கின்றது. நாட்டினுடைய பொது நிதியம் என்று சொல்லப்படுகின்ற பப்ளிக் பினான்ஸ் குறைவாக இருக்கின்றது. எனவே அதனை பேலன்ஸ் செய்ய வேண்டிய தேவை அரசாங்கத்துக்கு இருக்கின்றது. எனவே இந்த பொறுப்பை உணர்ந்து லேபர் கட்சியைச் சேர்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் செயல்பட வேண்டும் என பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் கடும் தொனியில் எச்சரிக்கை விடுத்திருக்கின்றார். இந்த நடைமுறைகளை மீறி யாராவது எதிராக வாக்களித்தால் அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் பிரதமர் கியர் ஸ்டார்மர் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளார். மஜோர்கா தீவில் காணாமல் போயிருந்த 2 பிரித்தானியர்களும் சடலங்களாக மீட்கப்பட்டுள்ளார்கள். கடந்த சில நாட்களுக்கு முதல் மஜோர்கா தீவிலே ஒரு ஆணும் ஒரு பெண்ணுமாகிய 2 பிரித்தானியர்கள் காணாமல் போயிருந்தார்கள். அவர்கள் மலையேறி சென்று கொண்டிருந்த போது அப்பகுதியில் ஏற்பட்ட எதிர்பாராத வெள்ளப்பெருக்கு மற்றும் விபத்து காரணமாக அவர்கள் காணாமல் போயிருக்கின்றார்கள். இப்பொழுது அவர்கள் காணாமல் போன இடத்திலிருந்து சில மைல் தொலைவிலே அவர்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுடைய உடல்கள் மீட்கப்பட்டிருக்கின்றன. கடந்த சில நாட்களுக்கு முதல் குறித்த அந்த ஆணினுடைய சடலம் மீட்கப்பட்டிருந்தது. இப்பொழுது அவருடன் காணாமல் போயிருந்த பெண்ணினுடைய சடலமும் மீட்கப்பட்டிருக்கின்றது. இவர்கள் பிரித்தானியாவின் யோர்க்ஷயர் பகுதியைச் சேர்ந்தவர்கள். விடுமுறைக்காக மஜோர்கா தீவுக்கு சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
M25 தேசிய நெடுஞ்சாலையில் சாலையோரமாக நின்று கொண்டிருந்த இரண்டு நபர்கள் மீது லொரி ஒன்று மோதியதில் இருவரும் படுகாயமடைந்துள்ளார்கள். அதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் பற்றி தெரிய வர்ற தகவல் என்னென்னு சொன்னா, இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை விடிய 4 மணி போல M25 மோட்டர்வேயில் இந்த சம்பவம் நடந்திருக்குது. M25 motorway உங்களுக்கு தெரியும், கிரேட்டர் லண்டன், லண்டன் பெருநகரை சுற்றி ஓடுகின்ற ஒரு வட்ட பாதையாகும். அந்த பாதையிலே, அந்த நெடுஞ்சாலையிலே சாலையோரமாக நின்று கொண்டிருந்த இருவர் மீது கட்டுப்பாட்டை இழந்து வந்து கொண்டிருந்த லொரியொன்று மோதியதில் அந்த இடத்திலேயே இருவரும் படுகாயமடைந்தார்கள். அதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உடனடியாக அந்த இடத்துக்கு போலீஸ் மற்றும் ஆம்புலன்ஸ் போன்றவை வரவழைக்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்ட போதிலும் கூட அதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், நெடுஞ்சாலைகளில் வந்து ஓரமாக அவசரத்துக்கு வாகனங்களை நிறுத்தி வைப்பதற்கான இடங்கள் இருக்குது. அதை சொல்றது ஹார்ட் ஷோல்டர் என்று சொல்லி, அந்த ஹார்ட் ஷோல்டர் பகுதியில் நின்று கொண்டிருந்த இருவர் மீது கட்டுப்பாட்டை இழந்து வந்த லொரி ஒன்று மோதியதில் தான் இந்த விபத்து நடந்திருக்கின்றது. சில நாட்களுக்கு முதல் எங்களுடைய செய்திகளிலே ஒரு காணொளி ஒன்றை வழங்கியிருந்தோம். அதிலே இது போன்ற ஒரு ஹார்ட் ஷோல்டரில் நின்று கொண்டிருந்த ஒரு வாகனம் மீது கட்டுப்பாட்டை இழந்து வந்த ஒரு லொரி ஒன்று மோதியதில் அந்த கார் அந்த இடத்திலேயே நொறுங்கி போயிருந்தது. தெய்வாதீனமாக அதில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை. இருந்த போதிலும் கூட இன்று அதிகாலை 4 மணிக்கு நடந்த இந்த சம்பவத்திலே இருவர் படுகாயமடைந்து அதிலே ஒருவர் உயிரிழந்திருக்கின்றார். இந்த சம்பவம் பார்த்தீங்கன்னு சொன்னா M25 சுற்றுவட்ட பாதையில 29வது ஜங்ஷனுக்கும் 30வது ஜங்ஷனுக்கும் இடையில் நடந்துள்ளது. இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை. போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். சத்திர சிகிச்சை நிபுணர் ஒருவர் மேற்கொண்ட தவறான சிகிச்சைகள் காரணமாக பல நூறு சிறுவர்கள் பாதிக்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. லண்டனிலே இருக்கும் மிக பிரபலமான சிறுவர் மருத்துவமனைகளில் ஒன்றாகிய கிரேட் ஓமன் ஸ்ட்ரீட் இந்த ஒரு சிறுவர் மருத்துவமனையில் வந்து ஒரு சத்திர சிகிச்சை நிபுணர் 721 சிறுவர்களுக்கு வந்து சத்திர சிகிச்சை செய்திருக்கின்றார். அப்படி சத்திர சிகிச்சை செய்து கொண்ட சிறுவர்கள் இப்பொழுது நிறைய பேர் வந்து அந்த சிகிச்சைகளின் காரணமாக, அதன் பின்விளைவுகள் காரணமாக அவதிப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நிறைய பேருக்கு அந்த சத்திர சிகிச்சையினால் வந்த காயங்கள் மாறவில்லை எனவும் இன்னமும் அவர்கள் வலியுடன் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே குறித்த சம்பவத்துக்காக மருத்துவமனை இப்பொழுது பொதுமக்களிடம் மன்னிப்பு கோரியிருக்கின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த 721 பேருமே மீள் பரிசீலனைக்கு உட்படுத்தப்படுவார்கள் எனவும் மருத்துவமனை நிர்வாகம் அறிவித்துள்ளது. அதுல இதுவரைக்கும் வந்து 39 பேர் திருப்பி அழைக்கப்பட்டு, மருத்துவமனைக்கு அழைக்கப்பட்டு அவர்களுக்கு மீள் பரிசீலனை செய்யப்பட்டிருக்குது. அந்த 39 சிறுவர்களில் பார்த்தீங்கன்னு சொன்னா நிறைய பேருக்கு வந்து இன்னமுமே வந்து காயங்கள் மாறலையாம், அந்த வலிகள் வந்து குறையலையாம். அதுல வந்து ஒரு சில சிறுவர்களுக்கு ஆயுள் முழுவதுமே அந்த வலி இருக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. குறிப்பாக ஒரு சிறுவனுக்கு வந்து கால் வந்து முற்றாக செயலிழந்துள்ளமை இந்த ஆய்வின் போது தெரிய வந்திருக்குது. ஏனைய சிறுவர்கள் அனைவருமே வந்து ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு இது சம்பந்தமாக முழுமையான அறிக்கை தயாரிக்கப்படும் என மருத்துவமனை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
அதே நேரம் குறித்த இந்த சத்திர சிகிச்சை நிபுணர் இப்பொழுது அந்த மருத்துவமனையிலிருந்து விலகி இப்பொழுது துபாயில் பணிபுரிந்து வருவதாகவும் தற்போது துபாயில் அவர் பிரபலமான ஒரு வைத்தியராக இருப்பதாக சொல்லப்படுகின்றது. எனவே இந்த விசாரணைகளின் முடிவில் குறித்த அந்த மருத்துவர் மீதும் விசாரணைகள் நடத்தப்படுமா இல்லையா என்பது சம்பந்தமாக உடனடியாக தகவல்கள் ஏதும் வெளியாகவில்லை. இது சம்பந்தமான மேலதிக தகவல்கள் எதிர்பார்க்கப்படுகின்றன. லண்டனில் தமிழர்கள் கணிசமாக வசிக்கும் நகரம் ஒன்றில் இளைஞர் ஒருவர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்று குறித்த அந்த இளைஞர் படுகாயமடைந்து இப்பொழுது மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். இந்த சம்பவம் எங்க நடந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா ஹவுன்ஸ்லோ பகுதியில் நடந்திருக்கு. ஹவுன்ஸ்லோ பகுதியில் இருக்கின்ற ஒரு பிரபலமான பூங்கா ஒன்று உங்களுக்கு தெரியும், ஹெஸ்டன் பார்க் என்று சொல்லி. அந்த ஹெஸ்டன் பார்க்கில் நேற்று சனிக்கிழமை மாலை 6 மணிக்கு சற்று முன்பதாக இந்த குறித்த இந்த 21 வயது இளைஞர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்கு. இந்த 21 வயது இளைஞனும் ஏனைய சில சிறுவர்களும் விளையாடி கொண்டிருக்கணும். அந்த சிறுவர்களுடைய கண்ணுக்கு முன்னால தான் இந்த இளைஞர் மீது கத்திக்குத்து தாக்குதல் இடம்பெற்றிருக்குது. அதுல குறித்த இளைஞர் படுகாயமடைந்து இப்பொழுது மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். மாலை 5:40 அளவில் போலீசாருக்கு முதலாவது அவசர அழைப்பு கிடைக்கப்பட்டதாக போலீஸ் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அதனை அடுத்து அவர் மருத்துவமனையில் சேர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றார். உயிர் ஆபத்து ஏதும் இல்லாத போதும் மிக கடுமையான காயம் அவருக்கு ஏற்பட்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. கத்தி குத்துக்கு இலக்கான இளைஞன் பற்றிய விவரங்கள் ஏதும் வெளியாகவில்லை. இருந்த போதிலும் கூட இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை ஸ்கொட்லாந்து யார்ட் போலீசார் வெளியிட்ட தகவல்களின் அடிப்படையில் இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியினை அவர்கள் மீட்டிருப்பதாகவும் இதுவரை யாருமே கைது செய்யப்படவில்லை எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது சம்பந்தமான விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெறுகின்றன. நல்லது அன்பான உறவுகளே, இன்றைக்கு அவ்வளவுதான் செய்திகள். இந்த செய்திகள் உங்களுக்கு பிரியோசனமாக இருந்திருக்கும் என நம்புகின்றேன். அப்படி பிரியோசனமாக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. இந்த வீடியோவை உங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.